ஏ ஏ ஏ
ஏய், இது எங்கண்ணே கொண்டு போகிற?
ஆ எங்கயா வேப்பங்கண்டு வெட்டி வச்சா வேப்பங்கண்டு முளைக்கி.
இது எங்கே கொண்டு போகிற? ஆ
அப்போ வந்து முருங்கை மரத்தை வெட்டி வச்சாலும் முருங்கை மரம் முளைக்கி. அப்போ வந்து வேற எல்லா கண்டுகளையும் வெட்டி வெட்டி வைக்க அவன் பாட்டுக்குள்ள முளைச்சிக்கிட்டு இருக்கு. இது ஒருத்தன் சொன்னான், பொங்க மரத்தை ஊண்டி வையே, பொங்க மரத்தை ஊண்டி வையே, ஊண்டி வச்சு தண்ணி ஊற்று ஒரு வாரத்துக்கு பொங்கல் வரும் அப்படின்னு சொன்னான்.
எவன் சொன்னா? ம்
நானும் பொங்கல் சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு.
ம்
அதான் பொங்கல் செடியை ஊன்றதுக்கு பொங்கலை ஊண்டி பொங்கல் செடியை ஊண்டி தண்ணியை ஊற்றி பார்ப்போம் அது எப்படி வளருதுன்னு பார்ப்போம்டா.
ஆ செ செடியை வச்சாலே உனக்கு பொங்க பொங்கல் வந்துடும்.
ஆ
பானை வேணாம், சட்டி வேணாம், அடுப்பு வேண்டாம்.
ஏய் இதில் என்ன பொங்க வருதுன்னு பார்ப்போம்டா.
ஏ கோட்டி, பீர் பாட்டில் எதுக்கு?
ஆ பீர் பாட்டலா
ம்
இந்த ஓரத்தில் முளைக்க வைக்கணும்ல, அதுக்கு தண்ணி ஊற்றணும்ல.
ஆமாம், தண்ணி ஊற்றுற நீ பீர் பாட்டிலாம் ஊற்றுவியோ? கோட்டி, என்ன செவம் பண்ணுறியா? படுத்துங்கிற சிரிக்கிறியா? சரி சரி. இப்போ குழி தோன்ற? இப்போ குழி தோன்ற?
ஊண்ட ஊண்ட ஊண்ட
இது இது ஊண்ட போறியா? எல்லா பேரும் ஆற்று மேட்லேயும் களத்து மேட்லேயும் தான் வைப்பாங்க. நீ மட்டும் தான் இப்போ கடற்கரையில் வைக்கிற.
எல்லா இடத்துலையும் தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்க முடியுமா? இதுல நாளைக்கு வந்து பார்க்கும்போது தண்ணி வந்து கெட்டி கிடக்கும்ல.
ஓ, இதில் வந்து தண்ணி அதுவே கெட்டி கிடக்கு, அது முளைச்சிரும். சரி கோட்டி, கோட்டி மணிக்கு பண்ணாத. இப்போ என்ன அங்கே பிரச்சனை பண்ணுறியா முளைக்கட்டும்னு?
இது முளைக்கும். நாளைக்கு பொங்கல் எடுத்து சாப்பிட்றோம் நம்ம ரெண்டு பேரும்.
நம்ம ரெண்டு பேரும். எனக்கு பொங்க வேணாம்ப்பா, நீ மட்டும் சாப்பிடு கோட்டி.
ஊர் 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 மக்களுக்கெல்லாம் கொடுக்கணும்டா நம்ம வந்து இதை பொங்கல் வந்து போகிற வரையும்.
சரி அப்போ கொடுத்துருவோம். ஊர் மக்களுக்கு என்ன, ஊருக்கே கொடுத்துருவோம்.
ஏய் பேச நேரம் இல்லை, நான் தண்ணி ஊற்றணும் இதுக்கு பார்த்தா பொங்கல் வரும்.
தண்ணி ஊற்ற போறியா? சரி சரி.
நான் ரொம்ப நாளாக குளிக்கலையா?
நீ குளிக்க வர செய்யலையா?
ஆமாம், ஒரு வாரம் ஆச்சு.
சரிதான். ஒரு வாரம் ஆச்சு.
ஆமாம், இதையாட்டும் குளிச்சாட்டும்.
நீயே குளிக்கலாம், கண்ட கண்ட குளிச்சாட்டு போகிற.
ஆமாம்.
சரி, குளிச்சாட்டு குளிச்சாட்டு.
ஓம் சிவனே நமக, சிவனே நமக, ருப்பி நமக, நம்பி நமக, லோகி நுமிக, தாபி நுமிக, லுக்கி நுமிக, ஜாகி நுமிக, லோகி நுமிக, லுக்கு லுமிக, லுமுட்ட லுமிக, ரோபி கவி ஜலி குழு குழு மீனை ஜால குழுமி லகரோ லகரோ லகரோ.
ஆ கோட்டி, இதுக்கா போய் ஓம் நமக நமகன்னு சொல்லுவாங்க.
இது நாளைக்கு முளைச்சிரும்டா.
நாளைக்கு முளைச்சிரும்.
முளைச்சி நாளை கழிச்சு நம்ம சாப்பிட்றலாம் பொங்கல்.
ம் ம் பொங்கலுக்கு இன்னும் ஒரு மாதம் கிடக்கு.
சரியா? ஆ நான் யாரு?
நீ கோட்டி, நீ கோட்டி. ம் அப்படியே இருக்கிறப்போ மார்த்தப்பால்.
கட் பண்ணு.